ஏலே இமய மலை எங்க ஊரு சாமி மலை, எட்டு தச நடுங்க எட்டு வச்சு வராரு.
10 வயசுலேருந்து அன்னைக்கு பார்த்துருப்பீங்க. இன்றைக்கும் என்னை ஏன் சொல்கிறீங்க? நான் செய்கின்ற உதவி உங்கள்கிட்ட போய் சேர்ந்ததுனால தான் எனக்கு இந்த வரவேற்பு கொடுக்குறீங்க. நான் 100 பேர் உதவி கேட்டால் நான் 100 பேருக்கு செஞ்சுருக்கணாங்கிறதெல்லாம் கிடையாது. நான் செஞ்ச உதவி 5 பேருக்காவது போய் சேர்ந்துருக்கிறது என்ற மன நிம்மதி தான் எனக்கு. ஆனால் அந்த 5 பேருக்கு கூட கடந்த 30 வருஷமாக ஒழுங்காக யாருமே உதவி பண்ணலைங்கிறது தான் என்னுடைய வாதம். இந்த வாதத்தை பார்த்து பார்த்து தான் நான் சொன்னேன், நான் வரேன், வருவேன். ஏன் வெறி, என் மக்கள்ரா, என் மக்களுக்கு நான் வர்றதுக்கு என்ன?
கஜா வராண்டா கஜா வராண்டா, கண்கள் ரெண்டில் தீ பறக்க கஜா வராண்டா.
நீ மாநாடு நடத்துறியே, உன்னை ஏதாவது பண்ணுவாங்களே அப்படின்னு. என்னை மிஞ்சி மிஞ்சி என்ன சார், வருமானத்துறையில் தானே பயமுறுத்த முடியும், வேற எதுலையும் என்னை பயமுறுத்த முடியாது. அந்த வருமானத்திலையும் நான் வீடு விற்று தான் நான் வந்து இந்த மாநாடு நடத்துகிறேனே தவிர மீதி நேரம் என்னை மிரட்டணும்னா நான் வேட்டியை மடிச்சு கட்டிக்கிட்டு இறங்குவேங்கிறது அவங்களுக்கு தெரியாது. இந்த விஜயகாந்தை எதை வச்சு பயமுறுத்தினாலும் பயமுறுத்துங்க, ஆனால் விஜயகாந்த் எதை வேணாலும் நீங்க விலை கொடுத்து வாங்குங்க, ஆனால் என்கிட்ட இருக்க தைரியத்தை மாத்திரம் உங்களால் விலை கொடுத்து வாங்கவே முடியாது.
நம்ம தலைவருக்கு புரட்சி கலைஞருக்கு பின்னால நாங்க இருப்போம், அவர் சொன்னாலே செஞ்சு முடிப்போம்.
ஆட்சிக்கு வந்தால் ஆட்சியில் இருக்கும் யாராக இருந்தாலும் செய்ய முடியும். உண்ண உணவு, உடுக்க உடை, இருக்க இடம், அடிப்படை வசதி, சுகாதாரத்தன்மை எதுவுமே செஞ்சு தர முடியும். நிச்சயமாக நான் வந்தால் அதைத்தான் செய்வேன்.
நீ பொட்டு வச்ச தங்க குடம், ஊருக்கு நீ மகுடம், நாங்க தொட்டு தொட்டு இழுத்து வர.
மேலோட்டமாக இப்படியெல்லாம் மேடை பார்த்தவன் இல்லை. ரைஸ் மில்ல கடுமையான வேலை செஞ்சு மழையிலும் வெயிலிலும் காஞ்சி நான் நெல்லை அள்ளி குமிச்சவன். அதனால் இந்த வெயிலும் மழையும் எனக்கு எந்த பாதிப்பும் செய்யாது. ஒரு சீனாவை பற்றி பேசுகிறான், அமெரிக்காவை பற்றி பேசுகிறான், எனக்கு அதை பற்றியெல்லாம் பேச தெரியாது. ஆனால் சீனாவில் இருக்கிற மாதிரி வாழ வைக்க தெரியும் மக்களை. இதுக்கு மேலே என்னையா வேணும்? நம்ம வாழ்ந்தோம், பிறந்தோம், வாழ்ந்தோம், இருந்தோன்ற கூட தான் இருக்க. இது இந்த மாதிரி அன்பு ஜனங்கள்கிட்ட, என் மக்கள்கிட்ட கிடைக்காத அன்பு வேற யாருக்கிட்டயா எனக்கு கிடைக்க போகுது? நீங்க கோடி கோடி அள்ளி கொடுத்தா கூட கிடைக்காது இந்த மாதிரி அன்பு. எங்க கிடைக்கும்? இன்னைக்கும் என்னுடைய தொண்டர்களை நான் என்னைக்கு விட்டு கொடுக்க மாட்டேன். இந்த 14 கட்சி எனக்கு தேவையில்லை. இந்த தொண்டர்கள் ஒருத்தர் இருந்தா இந்த நாட்டை நான் பிடிச்சு காட்டணும் இல்லையான்னு பார். இது ஆணவ பேச்சுன்னு எல்லாரும் பேச, ஆணவ பேச்சு இல்ல, தன்னம்பிக்கை. என் தாய்மார்களும் என் இளைஞர் சகோதரர் இருக்கும் போது அந்த தன்னம்பிக்கையில இந்த விஜயகாந்த் பேசுறேன்.
நிலவை இவன் தோலுரித்து அதில் வேட்டி சட்டை அணிந்தவனோ.
1994 எம்ஜிஆரோட பிரச்சார வண்டி என் கைக்கு கிடச்சது. அதை மாத்திரம் மறந்துடாதீங்க. எத்தனையோ பேர் எப்படி எப்படியெல்லாம் இருக்கும்போது கிடைக்கல. எனக்கு மதிப்புக்குரிய ஜானகி அம்மையார் என் கையில் கொடுத்தாங்க. ஆனால் அந்த வண்டி எடுக்காமல் இருந்து எப்போ எடுத்திருக்கேங்க தயவுசெய்து எல்லாம் புரிஞ்சுக்க. 2005 அந்த வண்டி நம்பர் 2005. இது நான் கேட்கல, ஆண்டவன் கொடுத்துருக்கிறான். டேய், 2005 அந்த எம்ஜிஆர் வண்டி விஜயகாந்திடம் செல்ல வேண்டும், விஜயகாந்த் அந்த வண்டியில தான் பிரச்சாரம் போகணும்னு நெத்தியில எழுதியிருக்கு.
எழுந்தா மலை போல, நடந்தா நதி போல.
எனக்கு சம்பாதிக்கணும் புதுசாக, நீங்கள் கொடுத்த காசு போதும் எனக்கு. அடுத்து என் புள்ள சம்பாதிக்க போகிறான், எனக்கு அது போதும். புதுசாக உங்கள்கிட்ட இருந்து சம்பாரித்து ஏழைகளை கொள்ளையடிச்சிட்டு அதில் வர காசுல நான் பிழைக்கணும்னு நினைக்கவே நினச்சதில்ல. எனக்கு இருக்கிறது போதும். இந்த பாருங்க, இதுக்கு மேலே எனக்கு என்னையா வேணும்? என் தொண்டர்கள் இருக்காங்க இங்கே, இதுக்கு மேலே என்னையா எனக்கு வேணும்? இந்த இதுக்கு மேலே எனக்கு என்ன வேணும்? இருக்காங்களே, இதுக்கு மேலே அந்த விஜயகாந்த் என்னையா அதாவது சொல்லுவாங்களா, சாகிறதுக்குள்ளே எல்லாத்தையும் பார்த்துட்டேயா, என் தொண்டர்கள் எல்லாரையும் நான் பார்த்துட்டு எனக்கு இது போதும்.
ஏழைகள் வாழ நீ செய்த யாகம்.